அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அருமையான பண வருவை தரும் ஒரு மஞ்சள். இந்த மஞ்சளின் மகிமைகளை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த மஞ்சளை நீங்கள் வாங்காமல் விடமாட்டீர்கள். ஒரு அற்புதமான மஞ்சளை பற்றி உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன் இந்த ஆடியோ தொகுப்பில். இந்த சேனல் உங்களுக்கான ஆன்மீக வழிகாட்டி. உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல ஆன்மீக குறிப்புகள், வழிபாடுகள், பூஜைகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டு நாம் தொடங்க இருக்கும் 3 வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேர் டைப் பண்ணி அனுப்புங்க. இந்த 3 குழுக்கள் பற்றிய முழு விளக்கத்தை தரேன். எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறுங்கள். இந்த ஆடியோவில் நம்ம என்ன மஞ்சளை பற்றி பார்க்க போறோம்னா கருமஞ்சள். கருமஞ்சளை பற்றி சில வருடங்களுக்கு முன்பாக நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வட மாநிலத்திலிருந்து நமது சீடர்கள் பெருமளவு கருமஞ்சள், அதுவும் ஒரிஜினலான கருமஞ்சள், முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி முறைப்படி பலி கொடுத்து எடுத்து அந்த கருமஞ்சளை நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கருமஞ்சளை பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். சாதாரணமான மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள் இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கருமஞ்சள் அப்படிங்கிறது ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கருமஞ்சள் அப்படிங்கிற ஒரு மஞ்சள் ரகம் இருக்குது. இந்த மஞ்சள் கருப்பாக இருக்காது, உள்ள நீல நிறமாக இருக்கும். அதுதான் கருமஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த கருமஞ்சள் பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மஞ்சள். அனுபவத்தில் சொல்கிறேன், பணத்தை ஈர்க்கக்கூடிய மஞ்சள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வட மாநிலத்தில் நமது சீடர்கள் இந்த மஞ்சளை முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மஞ்சளை வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த மஞ்சளை எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அப்போவே இந்த மஞ்சளோட மகிமை உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த கருமஞ்சள் சிறிதளவு வாங்கி அதை ஒரு சிகப்பு துணியில கட்டி கையில் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எதுலேயுமே உங்களுக்கு வெற்றி தான். உங்களை யாராலும் வெல்ல முடியாது. இப்படி கருமஞ்சளை பயன்படுத்தலாம். அல்லது அந்த கருமஞ்சளை சிகப்பு துணியில் கட்டி உங்களுடைய ஹேண்ட்பேக்கு அல்லது சூட்கேஸு அல்லது உங்கள் வண்டி வாகனம் எங்கேனாலும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான பாதிப்புகளும் தோஷங்களும் திருஷ்டி தோஷங்களுக்கும் ஏற்படாது. இந்த கருமஞ்சளை மாதம் ஒரு முறை நீங்கள் மாற்றணும். அது காஞ்சி போயிடும். நல்லா காயிற வரைக்கும் பயன்படுத்துங்க. அதன் பிறகு வேற வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக வாங்கி அதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நீங்கள் பயன்படுத்தணும். கருமஞ்சள் இப்போ வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி அப்படியே பெருசாக கட்டணும்னு நான் சொல்லலை. கொஞ்சமாக வாங்குங்க. ஒரு 1/4 கிலோ வாங்குறீங்கன்னா வாங்கி அதை சின்ன துண்டுகளாக பிரித்து வச்சுக்கோங்க. எடுத்து நீங்கள் கட்டிக்கணும். இது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்குது. இந்த கருமஞ்சளை பச்சை நிற துணியில் கட்டி உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் போட்டு வச்சுட்டீங்கன்னு சொன்னால் பண வரவு ஏற்படும். பணம் குறையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும்.
கொடுத்த பணம் திரும்பி வரணும் சாமி. இந்த மஞ்சளை எடுத்து பீரோவில் வைங்க, பச்சை துணியில் கட்டி, அதுவும் பச்சை பட்டா இருந்தால் இன்னும் விசேஷம். இன்னொரு முறையில் இந்த மஞ்சளை பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு காரியத்துக்கு போறீங்க, அந்த காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த கருமஞ்சளை நல்ல கல், அம்மி கல்லுலையோ அல்லது மை உரசுற கல்லுலையோ உரசுனீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே திலகம் மாதிரி வரும். நல்லா டார்க்காக தெரியாது, கொஞ்சம் அப்படியே திலகம் மாதிரி வரும். அதை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு விபூதி வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா போகிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அப்பேற்பட்ட மஞ்சள் இந்த கருமஞ்சள். இந்த கருமஞ்சள் பெருமளவு நமது அறக்கட்டளைக்கு இப்பொழுது வந்திருக்கு. இந்த கருமஞ்சள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 1/4 கிலோ, 1/2 கிலோ, 1 கிலோ எண்ணிக்கையில் வாங்கிக்கலாம். ஒரு சில இடத்துல கிடைக்கக்கூடிய கருமஞ்சள் மூலிகை சாபம் நீக்கிறதா இருக்க வாய்ப்பு கிடையாது. எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலுங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூலிகை சாபம் நீக்கியிருக்கணும், முறைப்படி அதை எடுக்கணும். அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி, பலி மந்திரங்களை சொல்லி, உயிர் நிறுத்தும் மந்திரங்களை சொல்லி எடுக்கணும். அதன் பிறகு அதை பூஜையில வச்சு இன்னும் கொஞ்சம் சக்தி ஏற்றி தான் நம்ம அதை பயன்படுத்தணும். அப்பதான் அது வேலை செய்யும். அப்பேற்பட்ட கருமஞ்சள் இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து உங்களது பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி வாங்கிக்கோங்க. நான் சொன்ன 3 முறையில் எந்த முறையில் வேணால் பயன்படுத்தலாம். கருமஞ்சள் வாங்கி அதை பயன்படுத்த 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 அது நல்லா காயும். காய காய திரும்ப நீங்கள் வேறு வாங்கிக்கணும், சரிங்களா? இந்த கருமஞ்சள் வாங்கி அனைவரும் பணவசியம் பெற்று ஆனந்தமாய் வாழ கேட்டுக்கொள்கின்றேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் அணுகவும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.